வணக்கம், நான் jayankondasozhanvijay. இப்போது இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாலைவனம் எது அப்படின்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க சஹாரா பாலைவனம். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கூகுளில் இப்போ சமீபத்தில் ஒருத்தர் சர்ச் பண்ணதில் இந்த உலகத்திலே மிகப்பெரிய பாலைவனம் சஹாரா பாலைவனம் இல்லை அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. கூகுளில் அப்படி தான் வந்துட்டு இருக்கு. இது ஏன் இப்படி வருது அப்படின்னு தெரியாமல் இந்த நெட்டிசன்லாம் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. கூகுளில் சர்ச் பண்ணுறப்போ எல்லாமே சரியாக தான் வரும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போது கூகுளில் சர்ச் பண்ணுறது தப்பாக வருதே அப்படின்னு சில பேர் குழம்பிட்டு இருக்காங்க. அதுக்கு கூகுள் நிறுவனம் என்ன சொல்லுது, நான் சொன்னது சரிதான், இந்த உலகத்துலேயே மிகப்பெரிய பாலைவனம் சஹாரா பாலைவனம் இல்லை, அதை அதுக்கு என்கிட்ட ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு கூகுள் சொல்லுது. அப்படி என்ன காரணத்தை கூகுள் சொல்லுது? இப்போ எதுதான் நம்ம சஹாரா பாலைவனம் இப்போதைக்கு முதல் இடத்துல இல்லை அப்படின்னா அப்போ எதுதான் முதல் இடத்துல இருக்குது? சஹாரா பாலைவனம் ஏன் ரெண்டாவது இடத்துக்கு போச்சு? இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக். பாலைவனம் அப்படிங்கிறது ஒரு வறண்ட நிலப்பரப்பு. அதில் மழை மழை பெய்யறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். வித்தியாசமான தாவரங்கள் இருக்கும். உயிரினங்கள் வாழ்கிறதே ரொம்ப சிரமம். அப் அப்படிங்கிற பட்சத்தில் சஹாரா பாலைவனம் நிலப்பரப்புலேயே எட்டு சதவீதத்தை கொண்டிருக்கு. அப்படிங்கிறப்ப அது மிகப்பெரிய பாலைவனம் இல்லை அப்படின்னு சொல்லுதுன்னா அதை விட ஏதோ ஒரு பெருசு இருக்குன்னு தானே அர்த்தம். அது இதுதான் மிகப்பெரிய பாலைவனம் அப்படின்னு கூகுள்கிட்ட கேட்டதுக்கு கூகுள் அண்டார்டிகா தான் மிகப்பெரிய பாலைவனம் அப்படின்னு சொல்லிச்சு. இது என்ன அண்டார்டிகா மிகப்பெரிய பாலைவனம்னா அண்டார்டிகா தான் பனியால் மூடி இருக்கே, அது எப்படி பாலைவனமாக இருக்கும்? பாலைவனம்னா எந்த மழை தண்ணி எதுவுமே இருக்காது தானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறப்போ அதுக்கு கூகுள் சொல்லுது, எட்டு சதவீத நிலப்பரப்பு சஹாரா பாலைவனம் வச்சிருக்கு, ஆனால் அண்டார்டிகா ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீத நிலப்பரப்பை அது வச்சிட்ருக்கு. அது பனியால் மூடி இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனால் அதில் ரொம்ப கம்மியான சஹாரா பாலைவனத்தை விட ரொம்ப கம்மியாக மழை பெய்யறதாகவும் அந்த அண்டார்டிகா ஒட்டியிருக்க கடலோரத்தில் அளவுக்கு அதிகமாக மழை பெய்யறதாகவும் சொல்லிகிட்டு இருக்கு. அது போக சஹாரா பாலைவனத்தை விட அதிக வறட்சியில் வாழக்கூடிய தாவரங்கள் அண்டார்டிகாலையும் இருக்குது. பனிப்பொழிவு அப்படி இருக்கிறப்போ அந்த தாவரம் எப்படி அங்கே வளரும்? அதனால தான் கூகுள் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாலைவனம் அண்டார்டிகா அப்படின்னு சொல்லி காட்டுது அப்படின்னு கூகுள் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. என்னமோ, ஆனால் நம்ம படித்து வந்தது என்னென்னா பெரிய பாலைவனம் எது? சஹாரா பாலைவனம் அப்படி தான் நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். சரி, கூகுள் சொன்னதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.
புலிக்கொடி வேந்தே வாருங்கோ.